வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு ஒரு பதிவு. எல்லாருக்குள்ளேயும் சொல்ல முடியாத ஒரு ஆசைகள் நிறைய இருக்கும். எல்லா ஆசைகளும் சொல்லிவிட முடியாது, எந்த ஆசையும் மறந்துவிடவும் முடியாது. ஒவ்வொரு ஆசைக்குள்ளும் ஆத்மாத்மான அன்பு இருக்கும். ஒவ்வொரு ஆசைக்குள்ளும் அளவில்லாத ஒரு பாசம் இருக்கும். ஒவ்வொரு ஆசைக்குள்ளும் மிகப்பெரிய ஒரு பேராசை இருக்கும். இதையெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா உள் மனசு ஒன்று, வெளி மனசு ஒன்று ஒரு மனுஷனுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையே பொய்யோன்னு எனக்கு தெரியல. ஆனால் உள் மனசு வெளி மனசு அப்படின்னா என்னென்னா, பொய்ங்கிறது உள் மனசு, உண்மைங்கிறது வெளி மனசு. பொய்யை தானே நம்ம மறைச்சி மறைச்சி வைக்கிறோம், அதனால தான் உள் மனசுன்னு சொல்கிறேன். நம்ம சாதாரண ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொல்லிடுறோம், அது வந்து வெளி மனசுன்னு சொல்கிறோம். அந்த உள்ளே எப்போவுமே வந்து உள்ளே இருக்கிறது தான் வந்து உண்மையை பேசும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த உண்மையை பேசுகிறத தான் தடுத்துட்டு பொய்யை வந்து சொல்லுது. அந்த பொய்க்கு இருக்கிற மரியாதை உண்மைக்கு இந்த உலகத்தில் இல்லை. பொய்களாலே கட்டமைக்கப்பட்ட இந்த மெய்கள் எப்போதும் உண்மையை பேசுமா அப்படிங்கிறதெல்லாம் எண்ணத்தின் குழப்பத்திற்கான ஒரு வழிதான். அவரவருக்கு தெரிந்ததை, அவரவருக்கு ரசித்ததை, அவரவருக்கு விரும்பியதை வாழ்ந்துவிட்டு போவதற்காக நல்லவர்கள் போல எல்லோரும் நாடகம் நடப்பாங்க, நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த உலகம். எல்லா இடங்களுமே வெளிப்படையாக இருந்துவிட்டால் அது வெறும் மாய கண்ணாடியா இல்லை வெளிப்புறம் மாட்டியிருக்கின்ற கண்ணாடியா? பார்க்கிறதெல்லாம் அப்படியே தெரிவதற்கு எல்லோரும் கண்ணாடியாக முடியாது. எல்லா மனிதரும் நல்ல மனிதர்களாகவும் இந்த உலகத்தில் வாழ்ந்துவிடவும் முடியாது. ஏன்னா இந்த பேரின்ப கடலில் வந்து பேராசை நிறைய உண்டு இந்த மனிதர்களுக்கு. அந்த மனிதர்கள் எப்படி ஒரு கண்ணாடி பிம்பமாக தெரிவார்கள் என்பதெல்லாம் சுத்த மடத்தனமான ஒரு உண்மை. எல்லோரும் வந்து பரிசுத்த ஆவியின் பெயராலே அப்படின்ற மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. நிறைய பேர் அந்த மாதிரி நடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நடிப்புக்குள்ளே நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாமல் இந்த உலகம் புலம்பிக்கிட்டு இருக்கு, தவிச்சுக்கிட்டு இருக்கு. நல்ல இதயங்களை தேடி ரசிப்பதற்கும் நேசிப்பதற்கும் இந்த உலகத்தில் குறைவு தான். அந்த குறைவான இதயங்களும் நிறைவாக வாழ வழி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை.
எப்போதுமே இந்த உலகம் நம்மை உற்று கவனித்து கொண்டிருக்கிறது. அந்த உலகத்தை நாம் வெற்று பொம்மைகளாக உரித்து கொண்டு பொய்களையும் புரட்டுகளும் செய்து கொண்டு உத்தமன் போல நடித்து கொண்டிருப்பது தான் இந்த மனிதனுடைய வாழ்க்கையாகவும் இருக்கிறது. அந்த வாழ்க்கையை துரிதப்படுத்துவதற்காகத்தான் நம்மளை நாமளே செதுக்கிக் கொள்கின்ற, வாசித்துக் கொள்கின்ற அந்த புத்தக பயிற்சியும், புது மனிதர்களை சந்திக்கும் போது நல்ல மனதோடு வெளிப்படைத்தன்மையோடு பேசுகின்ற பக்குவத்தையும் வளர்த்து கொள்வதற்காகத்தான் இந்த உலகத்தில் மனிதனாக நாம் பெறப்படுத்திருக்கிறோம். அந்த வாழ்வை செம்மைப்படுத்துங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.